அவன்லாம் மனுஷனா? இனி எவனா ஓட்டு கேட்க வரட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக சென்னையில் அந்த புயலுங்க, அது என்னங்க புயல், டீன்னு ஆரம்பிக்குமே, டிக்கிலோனாவா, இது dithwah புயல் சென்னை கடந்த 3 நாட்களாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்படி பயங்கரமான சூறாவளி, கொடூரமான மழை அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. அதாவது அது இலங்கையில் இருந்த கண்டிஷன்லாம் பார்க்கும்போது அதே உக்கரத்தோடு இங்கெல்லாம் வந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது. வந்துட்டு இருக்கிறான்டா மொரட்டாளு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் அலர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே சென்னையை நெருங்க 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 அவர் கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டாரு. இல்லைப்பா அவர் வந்து பார்த்தா கொஞ்சம் டம்மி பீஸ் மாதிரி தெரியுது, பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது, அதனால எல்லாம் ஜாலியாக இருங்க, அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லவும், போகிறேன் ஆனால் 2 நாள் கழிச்சு போகிறேன் அப்படின்னு சொல்லி சும்மா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் ஒன்றுமே வராதுன்னு எதிர்பார்த்தாங்கல்ல, அந்த அளவுக்கும் இல்லை, ஒரு மாதிரியா சுமாரா அப்படி இருந்துட்டு இப்போதான் கிளம்பிட்டு இருக்கிறாருங்க. அநேகமாக இன்னைக்கெல்லாம் போயிடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்லபடியாக வழி அனுப்பி வைப்போம். இப்போ இப்படி இந்த லேசாக ஒரு மாதிரியாக சுமாரான மழை இருக்குது இல்லைங்க, இந்த மழைக்கு சென்னை படுற அவஸ்தை அப்படிங்கிறது சாதாரணமான அவஸ்தை இல்லை. நம்ம சமூக ஊடகங்களில் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தா அட பாவிங்களா, என்னையா அது, என்ன கன்றாவியா அது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கரெக்டாக தெரியுமே, வழக்கமாக வரக்கூடிய ஒரு கேள்வி, 4000 கோடி எங்கே, 4000 கோடி என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி. இந்த வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது, தெருவில் தண்ணி வந்துடுது, வாசலில் தண்ணி வந்துடுது, எல்லாரும் எடுத்துக்கிட்டு ஆள் ஆளுக்கு கையில் பல ஆயுதங்களை வச்சுக்கிட்டு இந்த தட்டு, இந்த முறம், அது இது, இந்த பிளாஸ்டிக் முறம், பாண்லி, அது இதுன்னு வச்சுக்கிட்டு அள்ளி அள்ளி வெளியே போட்டுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல. அவங்களுக்கு அந்த மழையை பார்க்கும்போது கூட அவ்வளோ இரிட்டேஷன் ஆக மாட்டேங்குதாங்க. ஏன்னா அதை அடிக்கடி பார்த்து பழகிட்டாங்க. தலையெழுத்து, வேற என்ன பண்ணுறது, புடி அள்ளி ஊத்து அப்படிங்கிற மாதிரி. ஆனால் குறுக்க மறுக்க அந்த மலைக்கோட்டு போட்டுக்கிட்டு இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆட்கள் யார், இந்த சின்ன முதலமைச்சர், மேயரு, இந்த அமைச்சர் சேகர் பாபு, இந்த மாதிரியான ஆளுங்களுடைய நடமாட்டத்தை கண்ணில் பட்டாலே பயங்கரமாக இரிட்டேட் ஆயிடுறாங்க. மழை கூட எனக்கு டென்ஷன் ஆகலை, இந்த தண்ணியை பார்த்தா கூட எனக்கு கோவம் வரல, வீட்டுக்குள்ளே வர சாக்கடையை பார்த்தா கூட எனக்கு கோவம் வரல, உங்களை பார்த்தா அப்படி கோவம் வருது, பேசாமல் போயிருங்க, இல்லை எதுவுமே நீங்கள் விளக்கமே சொல்ல வேணாம், கிளம்பிருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. இருந்தாலும் இந்த மாதிரி மழை வந்துட்டாலே நாங்கள் எங்கள் பர்ஃபார்மன்ஸை காட்டணும் இல்லை, மக்களுக்காக களத்தில் நிற்கிறோம் ஐயா, களத்தில் இல்லை முழங்கால் தண்ணியில் நிற்கிறோம் நாங்கள் அப்படின்னு காட்டணும் இல்லையா? அதுக்காக பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் செட் பண்ணி வந்துடுவாங்க. இப்போ நம்ம துணை முதலமைச்சர்லாம் வந்தாருன்னா போஸ்ட் தான் அப்படி கொடுப்பாரு, எல்லாரும் அங்கே பார்ப்பாங்க, இப்படி எப்படிம்பாரு, எல்லாரும் இங்கே பார்ப்பாங்க, என்னையா அது, யோ பின்னாடி ஸ்டில் எடுத்துக்கிட்டு இருக்கிறான் ஏரியா, அது ஃப்ரண்ட்லேருந்து எடுத்தால் அது நல்லா இருக்காது, அப்படி சைடு ஆங்கிள்லேருந்து எடுத்தால் தான் அவர் எங்கேயோ பார்த்து ரொம்ப தீவிரமாக ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா இதுக்குள்ளே போய் கண்ட்ரோல் ரூமில் போய் உட்காந்து இப்படி ஒரு போஸ்ட் கொடுப்பாரு, லேப்டாப் மேலே கை வச்சுக்கிட்டு.
அது வேறு லேப்டாப் ஆனில் இருக்குதா ஆனில் ஆஃப்ல இருக்குதா அப்படின்னு சொல்லி சர்ச்சைகள் வேறு எழுந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் காதில் ஒரு மைக்கு மாட்டிக்கிட்டு ஹலோ ஹலோ கேட்குதா ஓவர் ஓவர் அப்படின்ற மாதிரி அப்படி எதனா ஒன்று பண்ணுவார். திருப்பி அப்படியே கிரு கிரு கிருன்னு இப்படி நடப்பார். இந்த மாதிரி தான் இந்த ஆட்கள் ஒரு 4-5 பேர், நம்ம மேயர் இவங்க அவங்கெல்லாம் நம்ம குறுக்க யாராச்சும் வந்தாங்க கூட தள்ளு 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 அப்படின்னு சொல்லி வேகமாக இப்படி நடந்து போகிறது. ஏன் எங்கேயோ போகிறாங்கப்பா அப்படின்னு பார்த்தா சும்மா அப்படி போயிட்டு திருப்பி அங்கிருந்து வேக வேகமாக நடந்து வர்றது. என்னங்க பண்ணுறீங்க? பிஸியாக இருக்கிறேன், மக்களுக்காக ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கிறேன். ரைட்டு. இந்த கல்யாணத்து வீட்டுலலாம் ஒரு சில பேர் இருப்பாங்க தெரியுமா, வேக வேகமாக நடந்துகிட்டே இருப்பாங்க, ஆனால் வேலை எதுவும் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரியான மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்யுது, மீதியெல்லாம் சும்மா இருக்குதுன்ற மாதிரி வந்து இந்த மாதிரி மழை பெஞ்சா வந்து பர்ஃபார்மன்ஸை போட வேண்டியது. இவங்களை பார்த்தா தாயா கோவம் வருது எனக்கு, இதை பார்த்தா கூட அவ்வளோ கோவம் வரலையா, பழகிருச்சியா அப்படிங்கிற மாதிரி. சரி, அந்த 4000 கோடி எங்கய்யா? எங்க பார்க்கலையா? 4000 கோடிக்கு நாங்கள் அதிநவீன இயந்திரங்கள்லாம் வாங்கி வச்சிருக்கிறோமே அப்படின்னு கேட்டால் என்ன அது? டிராக்டரில் மாட்டின ஒரு பச்சை பைப்பு, ஒரு வெள்ளை பைப்பு. பச்சை பைப்பு தண்ணியை உரியும், வெள்ளை பைப்பு தண்ணியை வெளியே அனுப்பும். அப்படியே அப்பா மொரட்டு டெக்னாலஜி இருக்குதே. அதே மீறினா அங்கேயே பார், என்னது இது? மோட்டார். அப்படியே அந்த பக்கம் அங்கே பார்த்தியா 2 போட்டு. இது என்னது? எலான் மஸ்குக்கு முன்னாடியே நாங்கள் கண்டுபிடிச்சது வச்சிருக்கோம்ல. தண்ணி முட்டி அளவு வந்தா எங்ககிட்ட ஒரு ஆப்ஷன் இருக்குது, தொடை அளவு வந்தா அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நெஞ்சளவு வந்தா போட்டு இருக்குது. எங்கேருந்து அதுக்கப்புறம் நீ 4000 கோடி வேற கேட்டுக்கிட்டு இருப்ப. நீ 4000 கோடி மழை, அந்த அளவு மழை மேகம் வெடிச்சிருச்சு தெரியுமா தெரியாதா? மேகமா வெடிச்சு அப்படியே ஊத்தும் போது நாங்கள் என்ன பண்றது? 4000 கோடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கம் வேற கொடுத்துட்றாங்க. 99% முடிஞ்சிருச்சுப்பா, 1% மீதி இருக்கும்போது இந்த மாதிரி மழை வந்துருந்தா என்ன பண்றது? 5 வருஷத்துல 99% முடிச்சிட்டோம். இன்னொரு 5 வருஷங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த 1% முடிச்சிருவோம், கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க.
மட்டமா ஆச்சு, புறம்போக்குங்களா, விடியாதாச்சு, மயிர் மட்டாச்சானுங்களா, புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து தின்னுங்கடா புறம்போக்குங்களா. உள்ள வந்து பாரு, அவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா புடுங்குறீங்களா? ஓட்டுக்கு வரீங்களா? மயிர் புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களா என்னடா புடுங்குறீங்க?
இதுல இது இந்த மழை தண்ணி, மக்கள் கஷ்டப்படுறது, கார் மிதக்கிறது, ஒருத்தர் ஏறுற மாதிரி ஏறி வலிக்கு தண்ணியிலே உட்காருறது, இந்த மாதிரியான காட்சிகள் வைரல் ஆனால் பரவாயில்லைங்க. கூட எரியத்தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி இன்னொரு வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்குது. அதை இப்பொழுது நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். ஆடியோ மட்டும் கேளுங்க, நல்லா இருக்கும்.
நான் ஒரு வரி சொல்றேன். நான் அமெரிக்கா போயிட்டு வந்து 21 நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்து சொல்றேன்.
வாய்ஸை வச்சு ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? அண்டா தான், நம்ம அண்டா தான். ஆமாம், அமெரிக்காவுக்கு போயிருந்தாராங்க. அண்டாவின் அமெரிக்க பயண குறிப்புகள் அப்படின்னு சொல்லி குறிப்பெடுத்துட்டு வந்திருக்காரு. அங்கே போன இடத்துல போய் ஒரு வாரம் 15 நாள் அமெரிக்காவை சுற்றி பார்த்தாராம். யார் காசு இல்லைன்னு கேட்காதீங்க, போயிருக்காரு. ரைட்டு, அங்கே என்ன நடந்துச்சு, அங்கே நான் கண்டவையும் கேட்டவையும் அப்படின்னு சொல்றாரு, கேளுங்க.
தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அமெரிக்காவை பார்த்து அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயமும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
கல்வி, சாலை, சாலை மேம்பாடு, கல்வி,
இந்த சாலை மேம்பாடு அப்படின்னு வரும்போது உண்மையிலேயே சாலை மேம்பாடு நான் இருக்கிற ஏரியாவில் தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் லைட்டை கொஞ்சம் போட்டு சரியாக வந்து கவனிக்காமல் அப்படி பாட்டுக்கு போடிட்டு இருக்கிறேங்க. கிட்டே இருந்துச்சு அம்மா அப்படின்ற மாதிரி பார்த்தா என்னடா அது அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, தண்ணி போகிறதுக்காக நாங்கள் நடு ரோட்டில் செட்டப் பண்ணி வச்சிருக்கிறோங்க. அந்த இதுக்கு அந்த இது போட்டு என்னது இந்த வலைக்கம்பி மாதிரி போட்டு அப்படின்ட்டு, அதையா அவ்வளோ ஆழமாக போட்டீங்க அப்படின்னா அப்போ தானே தண்ணியெல்லாம் போய் ஒரு இடத்துல சேரும் அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஆமாம், ஸ்கூட்டியில் போனதுனால நெஞ்சு குபீர்னுச்சு. எவனாச்சும் நல்லா பெரிய பெட்ரோல் டேங்க் இருக்கிற நல்லா என்ன சொல்கிறது, இந்த பல்சர் அல்லது வந்து இன்னும் பெரிய பெரிய வண்டிங்களாம் இப்போ வந்துருச்சு இல்லைங்க, அந்த மாதிரி வண்டியில் என்னால் டேங்க்குக்கு நெருக்கமாக ஏறி உட்காந்துட்டு போய் அந்த மாதிரி குழியில் விட்டுருந்தான்னா அவனுக்கு நெஞ்சு மட்டும் பாதிச்சிருக்காது. ஆமாம், இருங்க மீதி சொல்கிறார், அதையும் கேட்டுருவோம்.
சுகாதாரம், மருத்துவம், கட்டுமானங்கள், metro train Chennai metro ட்ரெயின்ல பயணிச்சுட்டு வந்தவர் ஒருத்தர் சொன்னாரு, நான் அமெரிக்காலே பார்த்துக்கிறேங்க, அமெரிக்காவோட மெட்ரோ ட்ரெயின் வந்து
அவ்வளோதாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அமெரிக்கா என்னங்க அமெரிக்கா கேரகத்தை அமெரிக்காவில் நான் போய் பார்த்ததில்ல ஒன்றும் கிடையாது. நம்ம ஊர் என்னங்க அப்படி இருக்குது. தமிழ்நாடோட கம்பேர் பண்ணும்போது அமெரிக்கா இன்னும் 30-40 வருஷம் பின்தங்கி இருக்குது. ஆமாம், அதனால் வந்து கொண்டாடுங்கள் திராவிட மாடலை, குத்து குத்துன்னு குத்துங்கள் உதயசூரியனில் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காருங்க. அந்த வீடியோ இந்த மழை தண்ணி வீடியோக்களோட சேர்ந்து அப்படியே வைரலாகி பரவிட்டு இருக்குது. பாவி இந்த பயதாண்டா சரியான வேலை பார்த்து விட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ வைரல் ஆக ஆக மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நாக்குப்பூச்சி அப்படியே மேலே ஏறுது. எல்லாம் ஒரு காரணமாக தான் ரைட்டு நடந்துட்டு இருக்கட்டும். இத்தனைக்கும் இது மொரட்டு மழைலாம் இல்லை, மழை அப்படிதான். அந்த ஒரு நாள் ஹெவி மழைக்கே சென்னை வந்து மிதக்கிறது அப்படின்னு ஒரு கண்டிஷன்.
4000 கோடி ஐயா, 4000 கோடி. வண்டியெல்லாம் மிதக்குது ஐயா, மிதக்குது. கடல்ல போறோமா இல்ல ரோட்ல போறோமான்னு ஒண்ணுமே புரியல ஐயா, புரியல. அந்த 4000 கோடிக்கு போட்டு வாங்கி போட்டுனாலும் போட்லயே போய் வீட்டுல போய் சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா, சேர்ந்துட்டு இருப்போம் ஐயா.
இதில் எங்கள் அமெரிக்காவை மிஞ்சும் நம்ம திராவிட மாடல் டெக்னாலஜியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு இன்னொரு வீடியோவும் ஞாபகம் வந்துருச்சுங்க. ஆமாம், இந்த இடம்தான் அமெரிக்காக்காரன் நம்மளை பார்த்து அரண்ட இடம். ஆ ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி அவன் கதறின இடமும் இதுதான். இதை பார்த்து வந்து அவன் இப்போ குறிப்பு எழுதிக்கிட்டு அங்கே போக போகிறாங்க. அமெரிக்காவில் போயிட்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே பல மாநிலங்கள் பல நாடுகள் நம்ம திராவிட மாடலை பார்த்து குறிப்பு எழுதி அங்கே அமல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்து அமலாக போகிறது அமெரிக்காக்காரங்களுக்கு இந்த திட்டம் தான். அமெரிக்கர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆமாம், ஒரே சந்தோஷப்பட போறீங்க பாருங்க இந்த திட்டத்தை. இது ஒரு டெக்னாலஜி போட்டு காமிக்கிறேன்.
மக்களே பாத்துக்கோங்க, சரிங்களா? இங்க வந்து எடுத்து இந்த பக்கம் வந்து இல்ல இல்ல அதை நம்ம அங்க காட்டணும் சரியா? இரு இரு. இதா அது எப்படி என்னன்னே தெரியல எனக்கு. அவர் போன் நோண்டி உட்காந்துக்கிறாரு. அது இப்ப அதை எடுத்து அவர் வந்து மறைக்கிறாரு. அதை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் வாங்க.
அது எங்க போகுது பாருங்க. இப்போ
ஃபுல்லா பாருங்க தண்ணி எங்க போகுதுன்ட்டு. வெளியில போயிட்டுல திருப்பி இங்கே தான் போகுது. இங்கேயே போயிட்டுல அது ஃபுல்லா பறக்குதா பாருங்களேன், பரவுதான்ட்டு. இங்க பாருங்க, அந்த இதையும் காட்டுறேன். அங்க போய் சேர அந்த இறங்குற இடத்தையும் நான் காட்டுறேன் பாருங்க.
இதே காட்டு ப்ரோ, இதே காட்டு ப்ரோ. இன்னொரு டிராக்டர் அதே ஸ்ட்ரீட்ல இன்னொரு டிராக்டர், ரெண்டு டிராக்டர்.
அந்த அதான் இங்க பாருங்க, அது இன்னொரு டிராக்டர்.
இங்க பாருங்க, இன்னொரு டிராக்டரு. ஆனா அந்த தண்ணி எங்க போகுதுன்னு தெரியல. இங்க தண்ணியா தான் இருக்குது.
இல்ல அவரு கூட இருக்காரு, அவரு ஒரு எத்தனை வருவாரு பக்கத்துலயே.
அதான். ஆனா எங்க போகுதுன்னு தெரியவே இல்லை இப்ப வரைக்கும் அது.
எல்லாம் சப்வே கேம் தான் இருக்கு.
ஆனா தண்ணி கம்மியான பாடே இல்ல.
ஆக மொத்தம் 4000 கோடி.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சு. இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேசினார் இல்லையா, அதிமுகவுடைய 175வது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மீட்டிங். அந்த மீட்டிங்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வந்தாலும் அதுல ஒரு இடத்துல இப்படி ஒரு விஷயத்த சொன்னாருங்க. இதை கேட்டுருங்களேன்.
அது இன்னும் கொஞ்ச நாள்ல போக போறாங்க. பாதி மந்திரி உள்ள இருப்பாங்க தேர்தல் நேரத்தில், கவலைப்பட வேண்டியதே இல்லை. நாமெல்லாம் ஃப்ரீயா போய் ஓட்டு கேட்கலாம். ஏன்னா எங்கெங்க யாரா இருப்பாங்களோ அங்கங்க இருப்பாங்க. ஆனா எதிரியே இல்லாம போயிருவாங்க. அது எந்தெந்த கட்சியில எங்கெங்க போவாங்கன்னு தெரியாது. ஆனா பத்திரமா போய் இருக்கிற இடத்துல இருப்பாங்க.
என்ன இது, இந்த மனுஷன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றாரு, பேசும்போது முகத்தில் ஒரு ஒளி வேற தெரிகிறது, ஒரு வேளை இருக்குமோ? இவர் வேற இந்த போன மார்ச்சில் ஏப்ரலில் பாஜக கூட போய் கூட்டணி வைக்கும் போதே இது ஒரு கண்டிஷனாகவே போட்டு வச்சாருன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, சும்மா வந்து பூச்சாண்டிலாம் காட்டிட்டு இருக்கக்கூடாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக வந்து பல்க் பல்காக எடுத்து செலவு பண்ண முடியாத மாதிரி பல்க் பல்காக இருக்கக்கூடிய ஆட்கள் போட்டு எடுத்து ஒரு பாதி பேரை தூக்கி உள்ளே வைங்க, எல்லாத்தையும் லாக் பண்ணி வைங்க, அங்கங்கே அவங்கள வந்து முடக்குங்க, அதுதான் சரிப்பட்டு வரும். இல்லைன்னா சும்மா பாஜக கூட சண்டை போடுறேன்னு சொல்லி பூச்சாண்டி காட்டிக்கிட்டு அவங்க பாட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்கே கூட்டணி வச்சுட்டு என்ன கோமாளி ஆகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதனால நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லி அவங்க உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். அந்த கான்பிடென்ட்ல தான் அடுத்து விரைவில் நடக்க போறது தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன் உணர்ந்து இப்படி பேசி கொண்டிருக்கிறாரா, நம்மளாம் ஓட்டு கேட்க போகும்போது பாதி பேர் வெளியவே இருக்க மாட்டாங்க விடுங்கய்யா அப்படின்ட்டுலாம் அப்படின்னு ஒரு பார்வை இருந்தாலும், ஆமா யாரா இருக்கும், ஒருவேளை அவரா இருக்குமோ, இல்லை இவரா இருக்குமோ, இல்லை இல்லை இவரா தான் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சில அமைச்சர்களுடைய பெயர் வந்து உங்களுடைய மைண்டில் வந்து போகலாம். என் மைண்ட்லேயும் வந்து போச்சு. அப்படி வந்து போயிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு மெசேஜ் வேற வந்துச்சு. ஆமாம், நம்ம இருக்கக்கூடிய சில அரசியல் சார்ந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மெசேஜ் வந்துச்சு. அது யாரோ ஒரு ஜோசியக்காரன் புண்ணியவான் அல்லது வந்து இந்த ஜோதிடம் ஜாதகத்தில் ஆய்வு பண்ணக்கூடிய ஆட்கள் அது கணிப்புகளை கணிச்சு எழுதியிருக்கிறாங்க, எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. அது வந்துச்சு ஃபார்வர்டு மெசேஜ். இருங்க நான் படிச்சு காமிச்சிடுறேன். கும்ப லக்கணத்தில் பிறந்த உதயநிதிக்கு லக்கணாதிபதி சனி திசையில். என்னையா அது, உனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இருக்குதான்னு கேட்காதீங்க. நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, இதுல இருக்கிற மேட்ரு பார்க்கறதுக்கு ஒரு வேளை இருக்குமோ அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துது.
சுக்கிர புத்தி நடக்கிறது, அதுதான் அவரை துணை முதலமைச்சர் ஆக்கியது. அட நல்ல செய்தியாக தான் சொல்றாங்க, வெற்றி மேல் வெற்றி தந்தது. ஆகா பரவாயில்லையே. ஆனால் இடத்துல ட்விஸ்ட் வைக்கிறாங்க. ஆனால் இந்த சுக்கிர புத்தி ஜனவரியில் முடிகிறது. ஜனவரினா அடுத்த மாதம், ரைட்டு. அதன் பிறகு வரப்போகும் சூரிய மற்றும் சந்திர புத்திகள் அவருடைய லக்னமான கும்பத்திற்கு ஆகாதவை என்பதால் நேர் எதிர் பலன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதாவது வெற்றி மேல் வெற்றி அப்படின்னு நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அதற்கு நேர் எதிர் பலன் அப்படின்னா என்ன, தோல்வி மேல் தோல்வி அப்படிங்கிற மாதிரியா தெரியல, பலன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சந்திர புத்தி அவரது அரசியலையே மொத்தமாக ஆட்டி படைக்க காத்திருக்கிறது. ஜனவரியில் இந்த இடம்தான் த்ரில்லிங்கான இடம், நோட் பண்ணிக்கங்க. ஆமாம், ஜனவரியில் சுக்கிர புத்தி முடிந்த பின் வரப்போகும் சூரிய புத்தி அவரது சொகுசு வாழ்க்கைக்கு தடைகளை ஏற்படுத்த தொடங்கும். அது எப்படிங்க சொகுசு வாழ்க்கைக்கு எப்படி தடை ஏற்படுத்தும்? அவங்க கிட்ட இல்லாத காரா, அவங்க கிட்ட இல்லாத பங்களாவா, அவங்களுக்கு இல்லாத வேலையாட்களா, அவங்க கிட்ட இல்லாத பணமா, எல்லாத்தையும் அவங்கள சுத்தி இருக்கும்போது எப்படி சொகுசு வாழ்க்கைக்கு தடங்கு ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, அதெல்லாம் இருக்கிற இடத்துல அவர் இருந்தா தானே. ஒருவேளை eps அவர்கள் சொன்ன மாதிரி ஜனவரிக்கு அப்புறம் பிப்ரவரியில அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துருமோ, அப்ப நம்ம அவரா இருக்குமோ இவரா இருக்குமோன்னு நினைச்சுமே, அது ஒருவேளை இவரா இருக்குமோ, சொகுசு வாழ்க்கைக்கு தடங்கள் ஏற்படுத்த தொடங்கும். ஆமா, இப்ப இருக்கிற அளவுக்கு அப்ப இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்களோ. சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. ஒரு தவறு செய்தாலும் சூரியன் அவரை எரித்து சாம்பலாக்கும் அளவுக்கு பலன்களை கொடுப்பார். எப்பா சாமி சாமி பார்த்து பக்குவமா ஓட்டுங்க, போற போக்குல ஒரு காட்டு காட்டிட்டு போயிட போகுது அப்படிங்கிற மாதிரி ஏதோ பயங்கரமா மிரட்டுறாங்க. ஏங்க, நாங்கெல்லாம் விஞ்ஞானத்தோடைய வீம்பா விளையாடக்கூடிய ஆளுங்க. அப்ப ஜோசியத்தோட நாங்க விளையாட மாட்டோமா, இல்ல ஜாதகத்தோட விளையாட மாட்டோமா? கூப்பிடுறா கே நேரு சார. எதுக்கு? நேருகாரு, உங்களுக்கு ஒரு இஷ்யூ வந்துச்சு இல்ல இப்ப ரீசெண்டா, அப்ப நீங்க கூட போயிட்டு ஒரு இடத்துல ஒரு கோயில்ல போயிட்டு உங்களுடைய மனதுருகி வேண்டி அங்க வந்து உங்களுடைய சட்ட சிக்கல்கள்லாம் நிவர்த்தி செய்யணும்னு ஒரு கோயிலுக்கு போனீங்களே, சட்டநாதர், அங்க நமக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போடுங்க, சட்டநாதரை போயிட்டு ஒரு 8 பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி பிளானை போட்டு முதல்ல முதல் கட்டமாக ஒரு சேஃப்டி ஏற்படுத்துவோம். சட்டநாதர்கிட்ட போய் சரண்டர் ஆயிடுவோம், ரைட்டு. இருந்தாலும் சட்டநாதர் மட்டுமே நம்மளை காப்பாத்திடுவாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் நம்மளுக்கு வந்துடக்கூடாது இல்லை. அதுக்காக மறு ஏற்பாடு பண்ணுவோம். என்னது, வீட்டுக்கே வர வைத்து சில பல பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தோஷத்திலிருந்து அந்த ஒரு சிக்கல்லிருந்து நம்மளை நோக்கி வந்துட்டு கொண்டிருக்கிற அந்த சனியோ சூரியனோ அதை வந்துட்டு இருக்குதுன்றாங்களே, அதை அப்படியே திருப்பி வேற பக்கம் விட முடியுமா? அதுக்கு ஏதாச்சும் கேரளாவிலிருந்து ஆந்திராவிலிருந்து ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு இருந்தாங்கன்னா வர வைக்கலாமியா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்களோ. இப்படி ஒரு பார்வை. இது எல்லாத்துக்கும் மேலே ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாக்கிங் போகும்போதெல்லாம் கையில் ஒரு மேஜிக் ஸ்டிக் வச்சிருக்காரு, ஒருவேளை அந்த ஸ்டிக்குக்குள்ளே தான் அதுக்கான சொல்யூஷன் இருக்குதோ அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் அந்த ஸ்டிக்கை வச்சு மந்திரம் பண்ணி காப்பாத்திடுவாரோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால எப்பயும் அலர்ட்டா இருங்க. எதுக்கும் ஒரு செகண்ட் ஒப்பீனியனுக்கு இன்னொரு சோசியல்காரர்கிட்ட அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.